நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா இவரோட இயக்கத்தில் உருவாயிருக்கிற லால் சலாம் அப்படின்ற படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தன்னோட தந்தையே சங்கி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் என்ன சொன்னார்னா, சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நடிகர் ரஜினிகாந்தோட மகள் தயாரிப்பில் உருவாகியிருக்க படம் வந்து லால் சலாம். இந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா இடதுசாரிகள் முழக்கம் அப்படின்றாங்க. இதற்கு செவ்வணக்கம் என்று ஒரு பொருள் இருக்கு. கம்யூனிச சோசலிச புரட்சிகர தத்துவங்களை பின்பற்றி அதற்காகவே உயிர் நீத்தவர்களுக்கு செவ்வணக்கம் முழக்கப்படும். இந்த பெயரில் தயாராகி இருக்க திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் இஸ்லாமியர் தோற்றத்தில் நடிச்சிருக்காரு. சமீப காலமாக ரஜினியோட நடவடிக்கை சமூக வலைத்தளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வர்றது எல்லாருக்கும் தெரியும். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது, அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவில் முதல் வரிசையில் போய் பங்கேற்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவ நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இருந்தார் என்று விமர்சனங்கள் எழுந்தன. ஏற்கனவே ரஜினிகாந்த் அடிக்கடி இமயமலை பக்கம்லாம் போயிட்டு வராரு, ஆன்மீகத்தில் இருக்காரு. அதனால வந்து இது ஒன்றும் பெரிய விஷயமா படலை. வழக்கம் போலயே ரஜினிகாந்த் அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த மாதிரி இருக்கும்போது லால் சலாம் திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்கிறது பெரிய கவனத்துக்கு உள்ளாகி உள்ளது. அதாவது இந்த திரைப்பட இசை வெளியீட்டு விழா கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அதில் ரஜினியோட மகள் ஐஸ்வர்யா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், படக்குழுவினர் சோசியல் மீடியாவில் வரும் பதிவுகளை அவ்வப்போது காட்டினாங்க. அதில் வந்து என் காதில் அடிக்கடி ஒரு வார்த்தை விழுந்தது. அது எங்கள் அப்பாவை சங்கின்னு சொல்கிறாங்க, ஒரு அரசியலை சார்ந்தவர்களை சங்கின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. சங்கின்ற வார்த்தை முதல்ல எனக்கு என்னன்னு தெரியாது, அதை பற்றி தெரிஞ்சு வேதனைப்பட்டேன். ஒரு இயக்குனராக இதை சொல்ல பெருமைப்படுகிறேன். ரஜினி ஒரு சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் நடிச்சிருக்க மாட்டார். ஒரு சங்கியால் இந்த படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தைரியமாக, அவரை தவிர அந்த தைரியம் வேறு யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது குறித்து சோசியல் மீடியாக்களில் வெறும் விவாதம் வெடித்த நிலையில் வழக்கம் போல் இந்த விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரஜினி என்ன பேசினார் அப்படின்னு கேட்டால், சங்கி என்பது கெட்ட வார்த்தை கிடையாது அப்படின்னு சொல்லி பொருள்பட ரஜினி ஐஸ்வர்யா பேசலை. ஆன்மீகவாதியான தனது தந்தையை சங்கி என குறிப்பிடக்கூடாது என ஐஸ்வர்யா சொன்னார் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் தன்னோட பாணியில் விளக்கம் அமைச்சிருக்காரு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ரஜினிகாந்த் சங்கியா இல்லையா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி உங்கள் கருத்துக்களை நம்ம சேனலில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.